வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை கல்வி அமைச்சு வெளியிட்ட விசேட அறிவிப்பு. கொழும்பில் திடீரென உடைந்து விழுந்த வீடுகளினால் பரபரப்பு. கமத்தொழில், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசனத்துறையை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் குறித்து விசேட கலந்துரையாடல். இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வங்கி கணக்குகளுக்கு அனுப்பப்படும் நிதியுதவிகளுக்கு மட்டுமே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு உள்ளிட்ட அரசாங்க அமைச்சுக்கள் நேரடியாக பொறுப்பு கூறும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. நிதி உதவிகளை பொறுப்பேற்கும் ஏனைய சங்கத்தினதோ அல்லது தனிநபர்களினதோ கணக்கு இலக்கங்களுக்கு தமது அமைச்சு இணக்கப்பாட்டையோ அல்லது அனுமதியோ வழங்கவில்லை எனவும் அந்த நிதியுதவிகளுக்கான பொறுப்பை சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அல்லது தனிநபர்களை ஏற்க வேண்டும் எனவும் அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இக்கட்டான நேரத்தில் மக்கள் வழங்கும் பங்களிப்பை பாராட்டுவதாகவும் மாணவர்களுக்கான வழங்கப்படும் நிதி உதவிகளின் போது அதன் பொறுப்பு தன்மை குறித்து கவனமாக இருக்குமாறும் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு உதவுவதற்காக தற்போது நாட்டின் பலர் மற்றும் அமைப்புகளும் பாராட்டத்தக்க பங்களிப்பை வழங்கி வருகின்றன. அவ்வாறு பங்களிப்பை வழங்கும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நன்கொடையாளர்களின் நிதியுதவிகளை பொறுப்பேற்பதற்காக அரசாங்கத்தினால் சில கணக்கு இலக்கங்களும் தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கொழும்பில் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட பாரிய தூணொன்று சரிந்து விழுந்தமையினால் ஐந்து வீடுகள் உடைந்தமையினால் பரபரப்பு நிலை ஏற்பட்டுள்ளது. ஜம்பட்டா வீதியில் அமைந்துள்ள தொன்னூற்றி ஐந்தாம் தோட்ட பகுதியில் உள்ள ஐந்து வீடுகளே இவ்வாறு நேற்றிரவு உடைந்து விழுந்துள்ளன. அண்மையில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டிருந்தனர். இதன் காரணமாக எந்தவித உயிர் சேதங்களும் ஏற்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் அறிந்து கொண்டு கொழும்பு மாநகர சபை மேயர் விராய் கெலி பல்சதார் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டனர். அந்த பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவது தொடர்பில் கொழும்பு மாநகர சபை மேயர் நடவடிக்கை எடுத்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய உடனடி உதவிகள், நீண்டகால பாதுகாப்பு வீட்டு திட்டங்கள் போன்ற விடயங்களில் அவசர நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் மாநகர சபை உறுப்பினர் தெரிவித்துள்ளார். மேலும் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களுக்கான தேவையான நலத்திட்டங்கள் மற்றும் வீட்டு வசதிகள் விரைவில் வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். கனமழை காரணமாக மண் சரிவு மற்றும் கட்டிடம் இடிந்து விழும் அபாயம் அதிகரித்துள்ள நிலையில் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். கமத்தொழில், கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் அவற்றை மீள கட்டியெழுப்ப எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கான கலந்துரையாடல் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் விவசாய அமைச்சு மற்றும் நிதி அமைச்சின் அதிகாரிகள் பங்கேற்புடன் நடைபெற்றது. நாட்டை பாதித்த சீரற்ற காலநிலை காரணமாக நெல், சோளம், தானியங்கள் மற்றும் மரக்கறி பயிர் செய்கைகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பில் கிடைத்துள்ள தரவுகள் மற்றும் சம்பந்தப்பட்ட விவசாயிகளுக்கான இழப்பீடு வழங்கும் நடவடிக்கைகள் துரிதப்படுத்துவது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டன.
கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசனத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகள் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் நீர்ப்பாசன கட்டமைப்புக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை மதிப்பிட்டு அவற்றை விரைவில் மீள கட்டி எழுப்ப வேண்டியதன் அவசியத்தை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதற்கான வேலை திட்டங்களை தயாரிக்குமாறும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த, கமத்தொழில் கால்நடை வளங்கள் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன, காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அரவிந்த சனரத், ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹல்கமுவ, நிதி அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரிய பெரும, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் கபில ஜனக பண்டார, கமத்தொழில் கால்நடை வளங்கள் மற்றும் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் செயலாளர் டி பி விக்ரமசிங்க, விவசாய திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் டபிள்யூ இ ஆர் டி விக்ரம ஆராய்ச்சி, நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கித்சிறி வெலிகே போல கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி கே கே சரத் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் வியாழக்கிழமை இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். புதுடில்லியில் அமைந்துள்ள பாலம் விமானப்படை தளத்தில் அவரது விமானம் தரையிறங்கியதை தொடர்ந்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள் அவரை உத்தியோகபூர்வமாக வரவேற்றனர். ரஷ்ய தலைவருக்கு இந்திய ஆயுதப்படைகளின் சிறப்பு அணிவகுப்பு மரியாதையும் வழங்கப்பட்டது. புட்டின் மோடி இடையிலான சந்திப்பில் இரு நாடுகளுக்கு இடையிலான மூலோபாய கூட்டுறவு, எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவுகள், உலக அரசியல் சூழ்நிலை, முக்கிய இருதரப்பு உடன்படிக்கைகள் போன்றவை குறித்து விவாதிக்க உள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் ரஷ்ய ஜனாதிபதியின் வருகையை முன்னிட்டு டெல்லி முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. முக்கிய வீதி பகுதியில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் அமுல்படுத்தப்பட்டுள்ளதுடன் பாதுகாப்பு அமைப்புகள் உயர் எச்சரிக்கையில் உள்ளன. இந்திய ரஷ்ய உறவுகளை மேலும் வலுப்படுத்த முக்கியமான விஜயமாகவும் இது அமையவுள்ளது. இலங்கை கிரிக்கெட் சபை இயற்கை பேரிடருக்கு முகம் கொடுத்திருக்கும் இலங்கை நாட்டினை மீள கட்டியெழுப்பும் அரசின் நிகழ்ச்சி திட்டமான ரீபில்ட் ஸ்ரீலங்காவிற்கு முன்னூறு மில்லியன் ரூபாய்களை நன்கொடையாக வழங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த நன்கொடை பணமானது இலங்கை கிரிக்கெட் சபையின் தலைவர் ஷமி சில்வா மற்றும் இலங்கை கிரிக்கெட்டின் நிர்வாகக் குழு உறுப்பினர்கள் ஆகியோரது வழிகாட்டுதலுக்கு அமைய வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இந்த விடயம் தொடர்பில் ஊடக அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ள இலங்கை கிரிக்கெட் சபை கோடிக்கணக்கான இளைஞர்களினால் போற்றப்படும் விளையாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு தேசிய விளையாட்டு அமைப்பாக நன்கொடை வழங்கும் இந்த முடிவினை எடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளது. திட்வா புயலினால் இலங்கை தீவு முழுவதிலும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அவசர நிவாரணத்தை வழங்குவதிலும் பாதிக்கப்பட்ட சமூகங்களின் அன்றாட வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப தேவையான அத்தியாவசிய பொதுச் சேவைகளை மீட்டெடுக்கவும் நாம் வழங்கியிருக்கும் நிதியுதவி உதவும் என இலங்கை கிரிக்கெட் சபையானது நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.